Welcome to Media Trending Cinemas. கரூரில் ஒரு பெரிய கலவரம் நடந்து அதில் மக்கள்லாம் அநியாயமாக இறந்துருக்காங்க, அப்படி கொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாராக இருப்பாங்க? இதை பற்றி தலைவர்கள் நிறைய பேசியிருக்காங்க. நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். அந்த ஏரியாவே வெறும் மரண ஓலங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்னும் நான் அதிலிருந்து வெளியவே வரல, அதான் உண்மைங்க. அவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துக்ககரமான நாளாக தான் நான் பார்க்குறேன். எங்கள் மீட்டிங்லேயே வருது எவ்வளோ நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு எல்லா மீட்டிங்லேயும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு புது பழக்கமாக இருக்குது. நிச்சயமாக அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இங்கே மீட்டிங் நடக்குதுன்னு தெரியுது, வேறு பக்கம் டைவர்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாதா?
மேடம், இப்போ எல்லா மீட்டிங்கில் வந்து இப்போ மீட்டிங் நடக்கும்போது ஒரு நடுவில் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்புறது ஒரு பழக்கமாயிடுச்சு.
அது க்ரௌடுக்குள்ளேயே தான் வேணும்னு வருதா, அது என்னன்றதை கவர்மெண்ட் தான் விளக்கம் கொடுக்கணுங்க.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி ஏதாவது பேசணும்னா
அந்த ஒரு வழி தான் இருக்கா? எவ்வளோ வழிகள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே எங்கே கூட்டம் நடக்குதோ அங்கே தான் ஆம்புலன்ஸ் வருது. அவங்க மக்களே சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸும் வந்ததுக்கு அப்புறம்தான் கூட்ட நெரிச்சல் அதிகமாச்சு, லட்டி சார்ஜ் பண்ணாங்க, அதுக்கப்புறமா தான் இவ்வளோ தூரம் ஆச்சு அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பதில் வந்து கவர்மெண்ட் தான் சொல்லணுங்க. பல்வேறு விதமான வந்து சந்தேகங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குங்க. இதுக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து ஆணையம்னு ஒன்று அர அமைச்சிருக்காங்க. அவங்க விளக்கம் கொடுக்கட்டும். அது எந்த அளவு ட்ரூத்ஃபுல்லாக உண்மையாக இருக்க போகுது அந்த ஆணையன்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதுதான் தெரியல. ஃபர்ஸ்ட் அறிக்கை அவங்க கொடுக்கட்டும். இப்போ தான் இன்றைக்கி நாங்கள் நாங்கள் அங்கே இருந்தப்போ தான் வந்தாங்க, ஒவ்வொரு பேஷண்ட்டாக போய் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க என்பதை பார்ப்போம். அதுக்கு பிறகு என்னுடைய கருத்தை நான் அவர் தான் நாங்கள் அமைச்சர், அதனால எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்குது. அடுத்த பத்தாவது நிமிஷம் ஹாஸ்பிட்டலில் போகிறாரு அவர். அந்த கூட்டத்திலேருந்து வெளியே வர்றதுக்கே எப்படி ஒரு மணி நேரம் அவங்க யாராக இருந்தாலும் அது. அதனால தான் எல்லாருக்குமே இது என்ன, இது பின்னாடி ஏதாவது பிளான் இருக்கான்ற மாதிரி எல்லாருமே அங்கே பேசுகிறாங்க.
இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார்? பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாருன்னு விஜய் அவர்கள் பாடினாரு, அவர் தான் முக்கிய காரணமா?
அந்த ஸ்பாட்லேயே இதை தான் எல்லாரும் பேசுகிறாங்க. இது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதுக்கு அன்னைக்கு விளக்கத்தை தர வேண்டியது அரசு.